ஏன்னா என்ன என்ன போட்டிருந்தாங்க அந்த ட்ரெஸ்ஸை நீங்கள் பார்த்தீங்களா? நானும் பார்க்குறேன், என்னமோ ஆபாசமாக வந்தாங்கன்னா அந்த keerthy suresh மாதிரி வந்துட்டாங்களாக்கன்னு பார்த்தாக்கா ஒரு கோட்டு சூட்டில் வர்றாங்க.
keerthy suresh ரொம்ப மோசமா வந்தாங்க.
அது ஆபாசம் சங்கராஜ் தான்.
இல்ல Jyothika வும் விளம்பரத்துக்காக அவங்களே சர்ச்சையை கிளப்பிக்கிட்டாங்க. அந்த
ஆக இவன் மைண்டில் என்னன்னாக்க இப்படி மூடிட்டு வந்துட்டியே, நான் பார்க்க முடியாது போயிட்டு. கேஆர் விஜயா பூந்து விளையாண்டாங்க அது ஸ்விம்மிங் ட்ரெஸ்ஸில். அதே மாதிரி ஜெயலலிதா ட்ரெஸ் போட்டு நான் படம் பார்த்ததே கிடையாது. மகராசி முகராசி முகராசி மகராசி ரெண்டு படம். உடம்புல எங்கேயா துணி இருக்குதான்னு பாரு, என்ன உனக்கு ஞாபகம் இருக்குதாம்பா. ரொம்ப நேரம் பார்ப்பான், எது பண்ண அவன் எதோ சொல்லி பார்ப்பான், தெரில அப்படின்வான். இந்த கடைசி வரலாம் கவுந்து கீழே விழுந்தோன்னு அவள் கீழே விழுவா, அவள் பாவா புடவை அந்த ஸ்கர்ட்டெல்லாம் தூக்கிட்டு தைச தொடையெல்லாம் தெரியும், அவளா இவானுவான். ரிட்டா ஹவர்த்துங்கிற ஒரு நடிகை தான் ட்ரெஸ்ஸை பற்றி கவலைப்படாமல் ஆக்ட் பண்ணு. பணக்கார அலிகான் தான் பார்க்கணுன்னு இல்லை, எனக்காக பணம் கொடுத்து 50 ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கின இல்லை, நீ என்ன பாரு. நடிகை வந்து எப்படி நாங்கள் பார்க்குறோன்னா, ஆண்கள் உங்களுக்கு எப்படின்னு தெரியாது, எங்கள் மனசில் அந்த நடிகை நாங்கள் சினிமாவுக்கு போய் பார்க்கும்போது என் பொண்டாட்டியாக தான் பார்க்குறேன்.
ம்
நாங்கள் எந்த விலை மாதிரியும் நாங்கள் இது பண்ணவே மாட்டோமே. குடும்பத்துக்காக தன்னை தியாகம் பண்ணுவோமாவோ? நீங்கள் மாத்திரம் ஒரு தியாகம் பண்ணிக்கிட்டு உங்கள் உடம்பை கொடுத்து நீங்கள் வந்து ஆணுடைய இச்சையை தீர்க்கறதுனால தான் ஒழுங்கான வாழ்க்கை வாழணுங்கிற பெண்கள்லாம் கற்போடு இருக்கிறாங்கன்னாரு.
ம்
இல்லை அடிப்படை வக்கரம் பிடிச்ச என்ன மாதிரி ஒரு ஆளுக்கு வந்து பெண் கிடைக்கலன்னாக்கா குடும்ப பெண்ணை தான் நான் கை வைப்பேன். இவ இருக்கிறதுனால தானே நான் அங்கே போயிடுறேன்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
வணக்கம் மக்களை, இந்த நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கவிருக்கும் சிறப்பு விருந்தினர் பிரபல சினிமா மற்றும் அரசியல் விமர்சகர் dr.Kantharaj. வணக்கம் சார். ஒரு பீரியட்ல வந்து இண்டஸ்ட்ரியில வந்து அந்த இடுப்பை காட்டுறதா இருக்கட்டும், முதுகை காட்டுறதா இருக்கட்டும், அதுவே ஒரு பெரும் கவர்ச்சி அப்படிம்பாங்க. ஆனா அப்பவும் கவர்ச்சி நிறைய தான் தலை தூக்கிட்டு இருந்தது. இப்போ இருக்க கரண்ட் சுச்சுவேஷன்ல பாத்தீங்கன்னா ஹாலிவுட் இண்டஸ்ட்ரியவே தூக்கி சாப்பிடுற அளவுக்கு நம்மளோட சினிமா இண்டஸ்ட்ரியில வந்து கவர்ச்சி அந்த அளவுக்கு மோசமா இருக்கு. இதுக்கான என்ன காரணம் நினைக்கிறீங்க?
காலம் மாறி போச்சுமா. அந்த காலத்தில் நடிகைகள் அதெல்லாம் நடிக்க முடியாதும்பாங்க.
ம்
அந்தரங்க வாழ்க்கையில் எப்படி இருந்தாலும் சினிமாவில் காட்டுறதை அவங்க அக்செப்ட் பண்ணல.
ம் ம்.
ஆனால் ஆரம்ப கால படங்கள்ல அது மாதிரி இருந்தது. ஆரம்ப கால படங்களில் பழைய அம்பிகாபதி, தியாகராஜ பகதூரும் சந்தான லட்சுமி நடித்தப்ப அம்பிகாபதியில் மொத்த காட்சிகள் இருந்தது.
முத்த காட்சிகள்.
அதே மாதிரி வீரரமணின்னு எனக்கு ஒரு படம், அதுதான் ஞாபகம் இருக்குது. அதில் கதாநாயகி முத்த கொடுத்துக்கிட்டே இருப்பாள், படம் பூரா முத்த கொடுத்துக்கிட்டு இருப்பாள். அது ஸ்டண்ட்டு படம், ஸ்டண்ட்டு ஃபில்மு இங்கிலீஷ் ஸ்டைலில் எடுத்திருந்தாங்க. கம்ப்ளீட்டாக அந்த படம் பூரா முத்த காட்சிகள். ஆரம்பத்தில் முத்த காட்சிகள் இருந்தது. அப்புறம் 50களில் தான் முத்த காட்சிகளை கம்ப்ளீட்டாக சென்சார் பண்ண ஆரம்பிச்சாங்க.
ஓ
50கள் ஒரு முத்த காட்சிகள் இப்போ எல்லா படங்கள்லையும் இருந்தது.
50களுக்கு பிறகு 50லேருந்து 70 75 வரலும் முத்த காட்சிகள் கிடையாது. கணுக்காலுக்கு மேலே காட்ட முடியாது. நீச்சல் உடையில் ஒரு நாய் வர்றான்றதே பெரிய விஷயம்.
அதுக்காகவே எல்லாரும் பார்க்க போயிடுவாங்க.
நீச்சல் உடையில் வர்றான்னா பட்டணத்தில் பூதம் எதுக்காக ஓடிச்சு? படமே நல்ல படம், தமாஷா இருக்கும்.
கேஆர் விஜயா மேடம் நடிச்சிருக்காங்க.
கேஆர் விஜயா பூந்து விளையாண்டாங்க அது ஸ்விம்மிங் ட்ரெஸ்ஸில். அதே மாதிரி ஜெயலலிதா ட்ரெஸ் போட்டு நான் படம் பார்த்ததே கிடையாது.
என்ன சார் சொல்றீங்க?
எந்த படத்தில் உங்கள் ட்ரெஸ்ஸோடு வந்தாங்க? ராமன் தேடி செய்த படம் பாருங்க, என்ன மாதிரி டான்ஸ் எல்லாம் ஆடிருக்காங்கன்னு பாருங்க. மகராசி முகராசி முகராசி மகராசி ரெண்டு படம். உடம்புல எங்கேயாவது துணி இருக்குதான்னு பாருங்க.
என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க? நம்மளோட முன்னாள் அமைச்சரை, முதலமைச்சரை போயிட்டு.
அதுக்கு என்ன பண்ணுறது? அது அவங்களே சொன்னாங்களே, என்னுடைய சினிமா வாழ்க்கையில் என்னுடைய பார்த்த ஜெயலலிதா வேற, இன்னைக்கு அரசியலில் இருக்கிற ஜெயலலிதா வேறன்னு.
அது சிங்கப்பெண், அது சிங்கப்பெண் அரசியல்ல இருக்கவங்க.
அது அவங்க சிங்கப்பெண்,
ஆனா இண்டஸ்ட்ரியில இருக்கும் போது அவங்க வந்து துணியே இல்லாம நடிச்சாங்கன்றீங்களா?
அவங்க எதை வேணாலும் ஆக்ட் பண்ணாங்க. ரெண்டு பேர் தான் அப்போ வந்து ஒரு குமுதத்தில் ஒரு இது கட்டுரை எழுதுனாங்களே, யார் ஆபாசமாக நடிக்கிறார்கள்னு இப்போ 10 பெண்கள் பேட்டி கொடுத்தாங்க, பேசுனாங்க கருத்தரங்க மாதிரி.
ம் ம்
கேஆர் விஜயாவா ஜெயலலிதாவான்னு. அது ஒவ்வொருத்தையும் சொல்கிறான், இந்த படத்தில் இவ காட்டினதை விட காட்டின மாதிரி அவங்க ஜெயலலிதா காட்டிடுவாளா அப்படின்னு அவ கேட்குறா.
ஆ
இந்த படத்தில் ஜெயலலிதா இப்படி வந்தாங்களே உன் கேஆர் விஜயா போட்டுருவாளா அப்படின்னு அந்த மாதிரி இது மாதிரி அந்த பேட்டி இருக்கு.
இவங்களுக்குள்ளேயே. ம் ம் ம்
அந்த அளவுக்கு அன்று கண்ட முகம்னு ஒரு படம்,
ம்
அந்த பாட்டு சீனு ஒரே அதே மாதிரி.
நீங்க புருவத்தை தூக்கும் போதே தெரியுது.
ஏன் அதெல்லாம் அதுக்காக தான் நாங்கள் போய் உக்காந்தோம், அதுக்காக தானே போய் உக்காந்தோம்.
நீங்க புருவத்தை இப்படி தூக்கி சொல்லும் போதே தெரியுது.
ஜெயலலிதாவும் எங்களுக்கு அதாவது ஒரு படம், படத்து பேரை மறந்துட்டேன், வெஸ்ட்வேர்டு ஹோ தி வேகன்ஸ்னு ஒரு படம். அது அமெரிக்கா உலக ஐரோப்பியர்கள் குடியேறும்போது எப்படி ரெட் இண்டியன்ஸ் எல்லாம் சிவப்பந்தியர்களை அழிச்சிட்டு அவங்க குடியேறினாங்கிறது அந்த படத்தினுடைய கதை. அது ரொம்ப famous. Westward world ho the wagons அப்படின்னு பாடிட்டு போவாங்க. அதில் வயாட்டேர்ப்புன்னு ஒரு கதாநாயகன் வருவான். அந்த கதாநாயகன் பேர். அந்த கதாநாயகன் வந்து அவன் எப்படின்னாக்கா ஒரு மன்மதன், அவனுக்கு எல்லா பெண்களும் ஆசைப்படுவாங்கங்கிற மாதிரி. அவன் அந்த ஒரு 100 கோச் வண்டிகள் எல்லாம் இன்னொரு ஊரில் செட்டில் ஆகிறதுக்கு போயிட்டுருக்காங்க. போயிட்டு இருக்கும்போது ஒருத்தி வருவா, என்ன உனக்கு ஞாபகம் இருக்குதாம்பா. ரொம்ப நேரம் பார்ப்பான், எது பண்ண அவன் எதோ சொல்லி பார்ப்பான், தெரில அப்படின்வான். இந்த கடைசி வரலாம் அவன் ஃப்ரெண்டு கேட்பான், இவ்வளோ சொல்கிறான் தெரியல. இல்லைடா கொஞ்சம் கூட ஞாபகம் இல்லை, என்ன சொல்கிறான் அப்படின்னு. முன்னாடி அவன் வண்டி போயிட்டுருக்கும், அந்த வண்டி கவுந்துரும். கவுந்து கீழே விழுந்தோன்னு அவன் கீழே விழுவா, அவன் பாவா புடவை அந்த ஸ்கர்ட்டெல்லாம் தூக்கிட்டு தைச தொடையெல்லாம் தெரியும். இப்போ அவளா இவானுவான்.
ஐயோ!
இது வந்து அதை உளுந்து அந்த பாவாடை தூக்கணும்னா நவை நோகர் அப்படின்னு. அது மாதிரி சினிமா அப்படிப்பட்ட சினிமாமா. இன்னைக்கு வந்து அந்த மாதிரி ரோலில் அப்போல்லாம் ஆக்ட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. அதுவே பெரிய விஷயமா இருந்தது. எங்கள் காலத்தில் ரீட்டா ஹவர்த்துங்கிற ஒரு நடிகை தான் இன்றைக்கும் சொல்கிறோமா, அது மாதிரி ஒரு சாமுத்திரிகா லட்சணத்தோட ஒரு பெண் இனி பிறக்க முடியாது.
நல்லா சைட் அடிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
அழகுன்னா அழகு, அலைஞ்சானுங்க, ஆம்பளை உலகமே அலைஞ்சது.
ஓ!
பிரின்ஸ் ஆகாக்கா, பிரின்ஸ் அலிகான்னு முஸ்லீம் மதத்தினுடைய தலைவர், உலகத்தினுடைய மிக பெரும் கோடீஸ்வரர், உளுந்து பிடிச்சி கல்யாணம் பண்ணிட்டான்.
பரவாயில்லையே.
கல்யாணம் பண்ணிட்டு அவங்களுக்கு அவனுக்கு தான் அவள் குழந்தைய பெத்தான். 5 ஏன்னா பணக்காரன், அவங்ககிட்ட தான் அவள் ஒழுங்காக இருந்திருக்கா.
அது ஏன் சார் அப்படி சொல்றீங்க? அவனுக்கு தான் குழந்தைய பெத்தானே? ஓ! பணக்காரர்.
அந்த மற்றவங்ககிட்ட அவள் போக்கு காட்டி போயிருக்கான். அப்பேற்பட்ட நடிகை ட்ரெஸ்ஸை பற்றி கவலைப்படாமல் ஆக்ட் பண்ணுவான்.
இப்ப ட்ரெஸ்ஸே இல்லை.
She showed her body, உடம்ப காட்டினா. இந்த அழகான உடம்பு பாருங்கடா, எல்லாம் பாருங்கடா. அதில் ஒரு பொது நலத்தை காட்டினா. பணக்கார அலிகான் தான் பார்க்கணுன்னு இல்லை, எனக்காக பணம் கொடுத்து 50 ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கின இல்லை, நீ என்ன பாருங்கண்ணா. அது ஒரு காலம். அதை பார்க்கறதுக்கு தான் ஹாலிவுட் படம், நம்ம வெளிநாட்டு படங்கள் நம்ம பார்த்தது அதுக்கு தான் பார்த்தோம். இன்னைக்கு வெளிநாட்டு படங்கள்லாம் பயப்படுது. நான் ஐயோ
அதெல்லாம் வேஸ்ட் சார். அவங்களே இப்ப நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியிலயும் சரி, ஹிந்தி இண்டஸ்ட்ரியிலயும் நெருங்கவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க மோசமாயிட்டாங்க.
இல்லை, இன்னைக்கு போயிடுச்சு. இன்னைக்கு ஹாலிவுட் தான் மூடிட்டாங்களே சினிமா, வேற எங்கேயுமே யாரும் எடுக்கிறது இல்லை. இன்னைக்கு அதெல்லாம் வந்து நமக்கு அக்செப்டட் ஆயிடுச்சு.
ம்.
அன்னைக்கு வந்து அந்த கதாநாயகனுடைய முந்தானி பழகிறதே கஷ்டம். குடும்ப கௌரவம்னு ஒரு படம்மா, அதில் வந்து ஏபி சரோஜா ஒரு இது மாதிரி கொஞ்சம் வில்லி மாதிரி ரோலில் வருவாங்க. ஒரு சீனில் அவங்க எந்திரிக்கும்போது முந்தானி கீழே விழுவும், அவ்வளோதான் சீன். அதை உடனே அந்த பொண்ணு எடுத்து போடாது. அந்த முந்தானி அப்படி கீழே விட்டுட்டு கொஞ்சம் விட்டுட்டு அப்புறம் மெதுவாக அதை எடுத்து போடும். படம் முழுக்க என்ன கதைன்னு எவனுக்கும் தெரியாது. விமர்சனம் பூரா அந்த ஏவி சரோஜாவின் முந்தானை விலகும் போது தியேட்டரே அதிர்ந்து போகிறது.
நீங்க படம் பாத்தீங்களா?
நான் பார்த்தேன், ஒரு தடவை தான் பார்த்தேன்.
எத்தனை தடவை பாத்தீங்க?
எனக்கு அது ஒரு பெரிய கிக்கு எனக்கு தோணல.
ஈர்ப்பு இல்ல.
பட் நல்ல டான்ஸு, அருமையான ஒரு டான்ஸ் இருக்கும், அதுலேயும் கவர்ச்சி ஆடுவாங்க. ஆனால் உடம்பே தெரியாது. ஃபஸ்ட் கிளாஸ் டான்ஸரு, அவங்களுடைய டான்ஸுக்காகவே அந்த படங்கள்லாம் ஓடிச்சு. ஆனால் உடம்பு வெளியே தெரியாது. இந்த ஒரு படத்தில் தான் முந்தானி விட்டாங்க.
முந்தானி
உடம்பு தெரியாமல் நடித்தவங்க. அதாவது கவர்ச்சியாக நடிகையாக இருந்தும் கூட உடம்பை காட்டாமல் நடித்தவங்க. ஆனால் அழகான முகம். அப்புறம் ஹீரோயினை மாறிட்டாங்க.
சூப்பர்.
ஹீரோயினை மாதிரி ஜெமினி சிவாஜிக்கு ஆக்ட் பண்ணல, எம்ஜிஆருக்கும் ஜெமினிக்கும் ஹீரோயின் ஆக்ட் பண்ணல.
ஆனா இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்களுக்கு ஒரு நிரந்தர வருமானம் இருக்காதா சார்? அதாவது சுதாரிப்பா இல்லாதவங்க. உதாரணத்துக்கு நீங்க கூட சொல்லிருப்பீங்க, ஃபீல்ட் அவுட் ஆகிற ஆக்ட்ரஸ் எல்லாம் போய் ஒண்ணு டீ விற்கணும் நயன்தாரா மாதிரி, இல்லாட்டி சுடர்மணி ஜட்டி விளம்பரத்துல போய் நடிக்கணும். நீங்க எதனால சார்?
வேற வழி இல்லைம்மா.
ம்.
இந்த இப்போ ஒரு படத்தில் நான் நடிச்சுக்கிட்டு இருக்கிறேன். நடித்து முடித்தோடனே எனக்கு அடுத்த படம் வந்து யாராவது புக் பண்ணாலுடைய எனக்கு இன்னொரு படம் இல்லையே. இப்போ நான் இங்கே வர்ற வேலைக்கு இந்த வேலை எனக்கு இருக்குது. ஏன்னா டிஸ்மிஸ் பண்ணுறவரும் நான் இங்கே வேலைக்கு வந்துடுவேன், அல்லது ரிட்டையர் ஆகிறோன்னு நான் வந்துக்கிட்டு இருப்பேன். எனக்கு டெய்லி வேலை இருக்குது. சினிமா அப்படி இல்லையா, அந்த படம் முடிஞ்சதுன்னா அடுத்த ஒரு ப்ரொடியூசர் புக் பண்ணாலும் எனக்கு படம் இல்லையே.
அதனாலதான் ஜட்டி விளம்பரத்துக்கு போயிடுறாங்க,
ஒவ்வொன்றும் ஒரு புது புது தொழிற்சாலை ஆரம்பிக்கிற மாதிரி தானே.
கஷ்டம்.
சான்ஸ் போச்சுன்னா முடிஞ்சு போச்சு. அடுத்த படம் புக் ஆகலைன்னா போச்சு. அதனால தான் நான் அப்போது அந்த காலத்தில் வந்தவங்களையெல்லாம் புக் பண்ணிவிட்டு அட்வான்ஸ் வாங்கிட்டு பாக்கெட்டில் போட்டுக்கிட்டான்.
சீரியலை தாண்டி இப்போ அடுத்ததா மக்கள் யங்ஸ்டர்ஸோட மைண்டு ஃபுல்லாக இந்த பிக் பாஸ்லேயே இருக்கு சார். ஆக்சுவலாக வந்து யங்ஸ்டர்ஸாக இருக்கட்டும், அது யாரை பார்த்தாலும் அதை கெடுத்து குட்டி சவராக்கக்கூடிய ஒரு மென்டாலிட்டி தான் அந்த ஷோ. ஒண்ணுமே இருக்காது, யார் என்ன பண்றா ஏது பண்றா இதை தான் வச்சு ஒரு மையமா வந்து அந்த ஷோவை நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அதை பத்தி கூட நீங்க உங்க கருத்தை சொல்லிருப்பீங்க, இது வந்து மக்களை வந்து ரொம்ப கெடுக்குது அப்படின்னு.
கெடுக்குதுன்னு இல்லை, உபயோகம் இல்லாத ஒரு சீனு. அதாவது இதுவரையிலும் நான் வந்து பார்த்த ஒரு டிவி சீரியல்லையே பிக் பாஸ் போல் ஒரு உபயோகமற்ற ஒரு சீரியலை சீரியஸை நான் பார்த்ததே கிடையாது. என்னன்னே தெரியலையே அது இவனுங்க.
அப்ப யங்ஸ்டர்ஸ் இப்போ மைண்ட் அந்த அளவுக்கு இதுவா இருக்கா சார்?
ஆனால் வீட்டில் போய் அதை அந்த நேரத்தில் என் மகனையும் மருமகளையும் பார்த்து பேசக்கூட முடியாது, பேசாமல் இருப்பான்பா. அவ்வளோ இருக்குது. ஏன் நானும் என் மனைவியும் இப்போ உட்காந்து பார்த்தோம், என் ஒய்ஃப்னா க்ளீனாக எந்திரிச்சு போயிடுவாங்க. என்னடா இது ஒரு அளவும் புரியல, எனக்கும் புரியல, இன்றைக்கு ஒன்றும் புரியல. ஆனால் அந்த இளைஞர்கள் மத்தியில் பெருசாக எடுபட்டு
இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, டீ விற்கணும் இல்லாட்டி வந்து ஜட்டி விளம்பரத்துக்கு போகணும். அதையும் தாண்டி ரொம்ப கொடுமையானது, சில பேர் சுதாரிப்பு இல்லாம நல்லா சம்பாரிச்சுட்டு ஃபீல்ட் அவுட் ஆனதுக்கு அப்புறம் பிச்சை எடுக்கிற லெவலுக்கு வராங்களே சார்.
அது சேர்த்து வச்சது எங்கே போட்டாங்கன்னு தெரியணுமில்ல.
எந்த இடத்துல போய் விழுந்துச்சுன்னு.
எங்கே அதாவது இந்த மாதிரி பணமெல்லாம் வரும்போது சார் இவ்வளோ வட்டி கிடைக்குது, இவ்வளோ இது பண்ணிக்கலாம், மாதம் இவ்வளோ கிடைக்கும், இங்கே போடுங்க சார்னுவாங்க. நம்பி கொடுப்பாங்க, அவன் காணாம போயிடுவான்.
தப்பான ஒரு பார்ட்னர்.
நிதி மோசடி. அது அது எல்லா தொழிலுமே உண்டு, அது சினிமாலையும் உண்டு. இவங்க பணத்துக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு அந்த மாதிரி கொடுப்பாங்க. நானே ஏமாந்துருக்கேன். நானே
நீங்களா இவ்வளோ தெளிவா இருக்கீங்க, எப்படி ஏமாந்தீங்க?
தெளிவாக தான் இருந்தேன். ஒரு 50 ரூபா ஜாஸ்தி கொடுக்குறேன்னு சொன்னால் ஒருத்தங்கிட்ட கொடுத்தா அன்னைக்கு போனவன் தான் போகணும், போயே போயிட்டான், அவ்வளோதான்.
அவ்வளவுதான் நாமம்.
நான் அதை ஏன்டா நானே ஆடி பிடிச்சி எங்கேயோ சம்பாரிச்சேன். இதெல்லாம் சொல்கிறது ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி.
கிடைச்சதா இல்லையா அந்த பைசா? அந்த பைசா கிடைச்சதா இல்லை?
இந்த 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 சொல்கிறது.
போட்ட நாமம் அவ்வளவுதான். சரி சார், இதை தாண்டி பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி எக்ஸ்க்ளூசிவாக ஃபீமேல் ஆக்டர்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்களேன், அவங்க வந்து மேரேஜ்க்கு அப்புறம் வந்து காணாமே போயிடுறாங்க. இதனால தான் இண்டஸ்ட்ரியில நல்லா டாப்ல இருக்கவங்கலாம் வந்து 35 வயசுக்கு மேல கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா மீறி கல்யாணம் பண்ணா அவங்க வந்து காணாம போயிடுறாங்கன்றாங்களே சார்.
நடிகை வந்து எப்படி நாங்கள் பார்க்குறோன்னா, ஆண்கள் உங்களுக்கு எப்படின்னு தெரியாது, எங்கள் மனசில் அந்த நடிகை நாங்கள் சினிமாவுக்கு போய் பார்க்கும்போது என் பொட்டாட்டியாக தான் பார்க்குறேன்.
ம். ஐயோ.
அதுதான் இது காதல் காட்சியில் வந்து கதாநாயகன் வந்து பாடிக்கிட்டு இருப்பான், என் கண்ணில் வந்து கதாநாயகன் போய்டுவான், நான் அங்கே ஆடிக்கிட்டு இருப்பேன்.
ம் ம் ம்.
சோட்டி சிபாத்துங்கிற படத்தில் அந்த சீனை காட்டுவாங்க. தர்மேந்திரம் ஹேமா மாலினியும் படத்தில் லவ் சீனில் ஆக்ட் பண்ணிட்டு அது பாட்டு பாடிட்டு வருவாங்க. இந்த ஹீரோ அப்படியே படத்தை பார்ப்பான், தர்மேந்திரா போடுவார், இவன் ஆடிட்டு வர்ற மாதிரி காட்டுவாங்க. அதுதான்
அப்ப ஃபுல்லா நீங்க இமேஜினேஷன்ல இருந்திருக்கிறீங்க.
அது அந்த கற்பனையினால தான் நான் சினிமா ஓடுறது. என்னுடைய ஆசைகளை பூரா கதாநாயகன் செய்கிறான், என்னுடைய ஆசைகள் பூரா கதை அந்த லவ் சீனை காட்டி முடிச்சிடுறாங்க. அந்த திருப்தி எனக்கு கிடைக்குது. இது எந்த அசல் வாழ்க்கையில் எனக்கு கிடைக்கல. ஃபேண்டசி ஒண்டர்ஃபுல் அதிசயம். அந்த அதிசயங்கள் என் வாழ்க்கையில வந்து சினிமா பார்த்தா நடக்குது. அந்த திருப்திக்காக தான் நான் போகிறேன். அந்த திருப்தி வந்து இன்றைக்கி வந்து சீரியலில் வந்து கொடுக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் நான் சினிமா போகிறத விட்டுட்டேன்.
இதை வந்து நம்ம ஆக்ட்ரஸ்
ஆக்ட்ரஸுக்கு பெண்களுக்கு அப்படித்தான். எம்ஜிஆரை வந்து சினிமாவுக்கு போன சித்தாளுன்னு ஜெயகாந்த் எழுதின இந்த நாவலை படித்து பாருங்க. எம்ஜிஆர் மேலே தமிழ்நாட்டு பெண்கள் எப்படியெல்லாம் கிரேசியாக இருக்காங்கன்னு எழுதியிருந்தார்.
அது ஓகே. இப்ப நம்ம இந்த ஆக்ட்ரஸை பத்தி பேசணும் இல்லையா? இப்ப சில பேர் இது மாதிரி எல்லாம் சினிமா விட்டு போனா சினிமால இருக்கிறவங்க இழந்தவங்களை பத்தி பேசணும். இதை தாண்டி ஒரு சினிமா ஆக்ட்ரஸ், அதாவது ஒரு ஃபீமேலை வந்து கல்யாணம் பண்றதுக்கு கண்டிப்பா எந்த ஆண்மகனா இருந்தாலும் அதுக்கு ஒரு மிகப்பெரிய விலை கொடுக்கணும். ஏன்னா அந்த தொழில் அப்படி, அவங்க நிர்வாண காட்சிகள் நடிக்கணும், இல்ல ஆபாச காட்சிகள் நடிக்கணும். ஸோ ஆக்ட்ரஸை பெரும்பாலும் நிறைய ஆண்கள் கல்யாணம் பண்ணிக்க விரும்ப மாட்டாங்கன்னு ஏன் சொல்றீங்க?
ஆமாம், அவன் ஏமா நடிக்கிறேன்னு சொல்லிட்டு எவன் அவனே கட்டி பிடிச்சிட்டு வர்றான். என்ன என் பொண்டாட்டி என்னை கட்டி பிடிக்கிறான்னு என்ன பிடிச்சாலும் அவனை நினச்சாலும் யாருக்கு தெரியும்?
ஐயோ,
நான் செக்ஸாலஜிஸ்டுமா, எங்கள் தியரி அதுதான். ஒரு விலை மாதை விட குடும்ப பெண்ணை விட விலை மாது வந்து கற்பில் சிறந்தவள்ங்கிறது தான் எங்களுடைய தியரி.
ஏன் சார் எப்படி சொல்றீங்க?
ஒரு விலை மாது ஆணுக்கிட்ட வந்து செக்ஸ் வச்சுக்கிறான்னு போது அவன் செக்ஸ் வச்சுக்கிட்டு இருப்பான், ஆக்ஷனில் இருப்பான். இவன் என்ன நினச்சிக்கிட்டு இருப்பான்னா, இவன் கொடுக்குற பணத்தில் உடம்பு சரியில்லாம படுத்திருக்கிற என் மாமனாருக்கு ஹாஸ்பிட்டல் செலவு, நம்ம பையனுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டிடலாம், இந்த மாதத்துக்கான ப்ரொவிஷன் வாங்கிடலாம். அவன் மைண்டில் இது ஓடிக்கிட்டு இருக்கும். யார் மேலே படுத்து செக்ஸ் வச்சுக்கிட்டு இருக்காங்கிறத பற்றி அவளுக்கு இந்த செக்ஸுங்கிற உணர்வே அவளுக்கு இருக்காது.
மிஷின்.
அதே ஒரு மனைவி புருஷன் செக்ஸ் வச்சுக்கிட்டு இருப்பான், எந்த சினிமா ஆக்டர் நினச்சிக்கிட்டு இருப்பான்னு யாருக்கு தெரியும்?
ஐயோ.
இதுதான் எங்கள் சைக்காலஜி. இதை சொன்னால் உதப்பாங்க. நாங்கள் எந்த விலை மாதிரியும் நாங்கள் இது பண்ணவே மாட்டோமே. குடும்பத்துக்காக தன்னை தியாகம் பண்ணுவோமாவோ? பெட்ரன் ரசலை தான் சொன்னார். அவங்க ஒரு தடவை ஒரு பெரிய போராட்டம் நடத்தினாங்க விலை மாதர்கள் அஃபிஷியலாக அங்கே இங்கிலாந்தில். அந்த போராட்டத்துக்கு அவர் ஆதரவு தெரிவித்தார். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? நீங்கள் மாத்திரம் ஒரு தியாகம் பண்ணிக்கிட்டு உங்கள் உடம்பை கொடுத்து நீங்கள் வந்து ஆணுடைய இச்சையை தீர்க்கறதுனால தான் ஒழுங்கான வாழ்க்கை வாழணுங்கிற பெண்கள்லாம் கற்போடு இருக்கிறாங்கன்னார்.
ம்
இல்லை அடிப்படை வக்கரம் பிடிச்ச என்ன மாதிரி ஒரு ஆளுக்கு வந்து பெண் கிடைக்கலன்னாக்கா குடும்ப பெண்ணை தான் நான் கை வைப்பேன். இவ இருக்கிறதுனால தானே நான் அங்கே போயிடுறேன், அதனால தான் குடும்ப பெண் குடும்ப பெண்ணாக இருக்கிறா, இல்லாட்டி அவளை நான் கற்பழிச்சிருவேன்ல. ஆணுடைய வக்கரம் அது மாதிரி அடக்க முடியாத வக்கரம் வந்து நான் தடுக்க முடியாது.
அதை வந்து தன்னுடைய உடம்பை கொடுத்து உங்கள் குடும்பத்துக்காக நீங்கள் கொடுத்தாலும் சமூக சேவை நீங்கள் இப்படி செய்கிறீங்கன்னு பெர்ட்ரண்ட் ரசல் சொன்னார். அதுதான் ஜஸ்டிஃபிகேஷன், அதுதான் அவங்க பக்கத்தில் இருக்கிற நியாயம். அதனால் கற்புக்கு நாங்கள் கொடுக்குற மரியாதை இதை வந்து விளக்கமே இதுதான். அவ தான் கற்பு, குடும்பத்துக்காக தன்னை விற்கிறா. வேற தொழில் இருக்குது, அதெல்லாம் போய் போனி ஆகலன்னு சொல்லிட்டு இதுக்கு வர்றா. அவ தையல் கடை வைக்கிறா, இட்லி கடை வைக்கிறா, என்னென்னமோ வைக்கிறா, ஓடலை, உடம்ப கொடுக்குறா, உடனே ஓடு.
இதனாலதான் ஆக்ட்ரஸை கல்யாணம் பண்றதுக்கு வந்து வேலை கொடுக்கணுன்றீங்களா?
அதுதான் அதுக்கு
ஏன் சார் இன்னொரு சந்தேகம், இப்போ பார்த்தீங்கன்னா சூர்யா அண்ட் jyothika வந்து அந்த காலத்து evergreen lovers, successful marriage லைஃப்பை தான் லீட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அவங்களோட காதலுக்கே வந்து சினிமா நடிகை நம்ம வீட்டுக்கு மருமகளா வேணான்னு சொல்லி சிவகுமார் வந்து ஆரம்பத்துல எதிர்ப்பு தெரிவிச்சாருன்றாங்களே சார்.
சினிமா நடிகன்னு அவர் எதுக்கல, அவங்க ஜாதியில் வந்து வேற ஜாதியில் கல்யாணம் பண்ணாக்கா அவங்க ஒத்துக்க மாட்டாங்க இன்னைக்கு வரையிலும். jyothika சூர்யா திருமணத்துக்கு சிவகுமார் சைடு அவங்க சொந்தக்காரர் யாரும் வரலையே. சினிமா இதில் விளம்பரத்தில் இருந்ததுனால மற்றவங்களாம் போனாங்களே ஒழிய சிவகுமாருடைய உறவுக்காரர்கள் யாருமே வர கிடையாது. அவங்க பயம் இதுதான்.
பட் ஆஃப்டர் மேரேஜ் பாத்தீங்கன்னா அவங்க ரொம்ப ஒரு நம்ம ஊர் தமிழ் பெண் மாதிரி ட்ரெடிஷ்னலா தான் மாறிட்டாங்க.
அவங்க நல்லா தான் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் நல்லாவே இருக்காங்க.
பட் ஆனா இப்போ பாத்தீங்கன்னா திருப்பி அவங்க பேக் டு the form, ரொம்ப ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா
என்ன ட்ரெஸ்ஸிங் சென்ஸு, என்ன ட்ரெஸ்ஸிங் சென்ஸு, என்ன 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 போட்டிருந்தாங்க அந்த ட்ரெஸ்ஸை நீங்கள் பார்த்தீங்களா?
அல்ட்ரா மாடலா.
நானும் பார்க்குறேன், என்னமோ ஆபாசமாக வந்தாங்கன்னா அந்த keerthy suresh மாதிரி வந்துட்டாங்களாக்கன்னு பார்த்தாக்கா ஒரு கோட்டு சூட்டில் வர்றாங்க.
keerthy suresh ரொம்ப மோசமா வந்தாங்க.
அது ஆபாச ட்ரெஸ் அவங்களுக்கு.
இல்ல ஜென்யூன் தான் கேக்குறேன்.
அந்த பேசின ஆள் அப்போ தான் நினச்சிக்கிட்டேன், எவ்வளோ வக்கரம் பிடிச்சவனா இருந்தாங்க அதை பேசியிருப்பான்.
வக்கர புத்தி.
நான் என்னமோ அதை அந்த படத்தை அதை போடும்போது இதோடு நிறுத்திக்கிறாங்க, இடுப்பு கீழே காட்ட மாட்டேங்கிறாங்க. ஏன்னா நம்ம இமேஜினேஷனில் இடுப்பு கீழே ட்ரெஸ் இல்லாமல் வந்துட்டான்னு நம்ம நினச்சிக்கணுமா? பார்த்தா ஃபுல் பேண்ட்டுக்கு பிளாக் சூட்டில் வந்திருக்காங்க. என்ன தப்பு அது? டீசன்ட் ட்ரெஸ்ஸில் வந்திருக்காங்க.
அதுக்குள்ள மக்கள் பாத்தீங்கன்னா இல்ல இல்ல
உடம்பு பூரா மூடி கிடக்குதுமா, உடம்பு பூரா மூடி கிடக்குது. அதை பற்றி என்ன வக்கரமாக அந்த ஆள் பேசுகிறான், என்ன வக்கரமாக பேசுகிறான்.
ஆமா வக்கரமா தான் எழுதிருந்தேன். அவங்களோட குடும்ப மானமே போச்சு, மரியாதையே போச்சு. அந்த
ஆக இவன் மைண்டில் என்னன்னா இப்படி மூடிட்டு வந்துட்டியே நான் பார்க்க முடியாது போயிடுச்சேங்கிறது தான்
இல்ல ஜோதிகாவும் விளம்பரத்துக்காக அவங்களே சர்ச்சையை கிளப்பிக்கிட்டாங்களா?
இருக்கலாம். இருக்கலாம்.
என்னடா நம்ம ரொம்ப ஃபீல்ட் அவுட் ஆயிட்டமே, திருப்பி ரீஎன்ட்ரி வரலாம்னு சொல்லிட்டு.
அம்மா அந்த அம்மா அதுக்கப்புறம் நிறையா படத்தில் வந்ததும்மா. சினிமா போன பிறகு கூட ராட்சசி போன்ற படங்கள் நடிக்க தெரிஞ்ச நடிகை, அதுக்குன்னு சில கேரக்டர்ஸ் இருக்குது, அந்த மாதிரி அதை செய்ய முடியும்.
ம் ம்
அது அவங்க தான் செய்ய முடியும். இப்போ மொழி படம், ராட்சசி படம், இதெல்லாம் அவங்க தான் செய்ய முடியும்.
ம் நல்ல கேரக்டர் ரோல்.
அதெல்லாம் அவங்களால தான் அது அந்த அளவுக்கு சீசன். என்னை பொறுத்தவரையிலும் நடிகைன்னு சமீப காலத்தில் நான் பார்த்தது jyothika தான்.
ஆக்சுவலாக கீர்த்தி சுரேஷ்னு சொல்லும் போது ஒரு சந்தேகம், இப்போ அவங்கள பத்தியுமே சில விமர்சனம் சில பேர் வச்சாங்க. அதாவது அவங்க வந்து பேசுறதும் அவங்களோட அந்த ஆக்டிவிட்டி அந்த ஆட்டிடியூட்லாம் பார்த்தீங்கன்னா நடிக்கும் போது தான் ரொம்ப ஹோம்லி கேர்ள் மாதிரி, பட் அவங்க பேசிக்கலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப செக்ஷுவல் அப்படின்றாங்களே, பயங்கரமா அல்ட்ரா ட்ரெஸ் மாடலாக ட்ரெஸ் பண்ணுவாங்க.
அது அவங்கள தான் போய் கேட்கணும்.
விஜயோட செட்டப் வேற
அதெல்லாம் அவங்கள தான் போய் கேட்கணும். எனக்கு என்ன தெரியும்?
சார். அப்ப என்ன சினிமா பத்தி லாஸ்டா ஒரே ஒரு கன்க்ளூஷன். அப்போ மக்கள் மனசு பூரா வந்து வக்கரத்தை நோக்கி இருக்கு, ஆபாசத்தை நோக்கி இருக்கு அப்படின்னு சொல்ல வரீங்களா சார்?
எங்கள் காலத்தில் அது வக்கரம், உங்கள் காலத்தில் அது ஆபாசம், நாளைக்கு அது நாகரிகம்.
ஓ, அதாவது வக்கரம் தான் இப்ப ஆபாசமா மாறி இந்த ஆபாசத்தோட கலாச்சாரம் தான் நாளைக்கு நாகரிகமா மாற போகுதுன்றீங்க. அப்ப கண்டிப்பா சீரழிவு தான்.
ஓ, அது ஏன் சீரழிதுன்றீங்க? அந்த கலாச்சாரத்தை எடுத்துக்கிட்டு போகிறாங்க. We are back. ஆதாம் ஏவாள் ட்ரெஸ் இல்லாமல் இருந்தாங்க, மறுபடியும் ரவுண்ட் அடித்து ட்ரெஸ் இல்லாமல் போகிறோம். We are back. பிறக்கும் போது ட்ரெஸ்ஸோட பிறந்தோம், அவ்வளோதான்.
ஸோ மிக்க மகிழ்ச்சி சார். உங்களோட பிஸியான ஷெடியூலில் எங்களோட கிங் டிவி நேயர்களுக்காக நிறைய விஷயங்கள் நீங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.